கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக நம்ம தொடர்ந்து கிருஷ்ணர் கதையை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக இப்ப பார்க்க போறோம். கிருஷ்ணரும் பலராமரும் இப்போது தன்னை தாக்க வரும் மற்ற தாய்மாமன்களை என்ன செய்வது? எல்லாருமே தேவகியின் சகோதரர்கள். இவர்களை அழிக்க ஒரே வழிதான் அண்ணன் பலராமன் தான். ஏனெனில் அவர் ரோகிணியின் மகன். அவ்வகையில் எதிரே நிற்பவர் தாய்மாமன்மார்கள் ஆக முடியாது. அந்த எட்டு பேரை கொல்லும் பணியை பலராமரே ஏற்றுக்கொண்டார். குவலயா பீடா யானையை கொன்ற போது கிருஷ்ணரும் அவரும் ஆளுக்கு ஒரு தந்தத்தை ஒடித்து வந்திருந்தனர். அந்த தந்தத்தை கொண்டு கம்சனின் சகோதரர்களை தாக்கினார் பலராமர். ஒருவர் பின் ஒருவராக அவர்களை கொன்றார். அப்போது தேவலோகத்தில் இருந்து மலர் மாரி பொழிந்தது. கிருஷ்ண பலராமனின் வீரமான செயல்களால் யசோதையும் நந்தகோபனும் ஆனந்தமாகி கண்ணீர் வடித்து நின்றனர். கிருஷ்ணர் கடவுள் என்பது நன்றாக தெரிந்து விட்டதால் அவரை தொட அவர்களுக்கு தைரியம் வரவில்லை. கிருஷ்ணரோ அவர்களின் பாதத்தில் விழுந்து ஆசி வழங்க சொன்னார். அவர் கடவுள் என்பதால் அவருக்கு ஆசி வழங்கும் தகுதி தங்களுக்கு இல்லை என கருதி அவர்கள் ஒதுங்கி நின்றனர். அப்போது கிருஷ்ணர் அவர்களிடம், தாயே தேவகி என்னை பெற்றவள் என்றாலும் நீயே என்னை வளர்த்தாய். என் பால்ய பருவ விளையாட்டுகளை நீயே ரசித்தாய். அம்மா, இந்த உடல் தாய் தந்தையின் உறவால் பிறக்கிறது. அதன் காரணமாக பெற்றோர்களுக்கு கடன் படுகிறது. இந்த கடனை தீர்க்கும் அளவுக்கு சம அளவு உள்ள பொருள் இவ்வுலகில் இல்லை. ஏனெனில் மனிதனாக பிறந்தவனுக்கு மட்டுமே எல்லாவற்றையும் அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. மனித பிறவிக்கு மட்டுமே இந்த உடலை விடுத்து இறைவனிடம் சேர்வதற்குரிய அறிவு தரப்படுகிறது. பெற்றவர்கள் வேறு, வளர்த்தவர்கள் வேறல்ல. அவ்வகையில் நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க தகுதியுள்ளவர்கள் ஆகிறீர்கள். இதை கேட்டு மகிழ்ந்த யசோதை தம்பதியை தங்கள் அன்பு மகனை வாரி அணைத்தனர். பலராமனுக்கு முத்தமழை பொழிந்தனர். அவர்களது கண்களில் கண்ணீர் பெருகியது. இதன் பிறகு தன் தாத்தா உக்ரசேனனை கம்சனின் தந்தை சந்தித்த கிருஷ்ணர் யது ராஜ்யத்தின் அதிபதியாக அவரை அறிவித்தார். கம்சனுக்கு பயந்து ஒளிந்திருந்த மன்னர்களெல்லாம் மகிழ்ந்து உக்கிரசேனரை பணிந்து வணங்கினர். மதுரா மக்கள் கிருஷ்ணரை தினமும் வணங்கும் பாக்கியம் பெற்றனர். முகுந்தா என கூறி அழைத்தனர். இதற்கு முத்தியும் பரமானந்தமும் தருபவன் என பொருள். நிச்சயமாக மதுரா மக்கள் பரமானந்தத்தில் மூழ்கினார் என்றால் மிகை அல்ல. சில நாட்களுக்கு பிறகு விருந்தாவனத்துக்கு யசோதையும் நந்தகுமாரும் புறப்பட்டன. கிருஷ்ணரை அவர்கள் அழைத்தனர். அம்மா, எனக்கு இன்னும் சில கடமைகள் இங்குள்ளன. வாசுதேவர் தேவகியை சிறையிலிருந்து விடுவித்து அவர்களுடன் சில நாட்கள் தங்கி வருகிறேன். என்னை வளர்த்த உங்களை என்னால் மறக்க முடியாது. அண்ணாவும் என்னுடன் தான் இருப்பார். நாங்கள் நிச்சயம் விருந்தாவனத்துக்கு வருவோம் என்றார். அவர்கள் மகன்களை பிரிந்து கண்ணீருடன் புறப்பட்டனர். இதன் பிறகு தேவகியையும் வசுதேவரையும் கிருஷ்ணர் சிறையிலிருந்து விடுவித்தார். வசுதேவர் தன் பிள்ளைகளுக்கும் கர்க முனிவர் என்பவர் மூலம் புனித நூல் சடங்கை செய்து வைத்தார். கிருஷ்ணர் பிறந்த போது மனத்தால் செய்த பசுதானத்தை இப்போது அவர் நிஜமாகவே செய்தார். பின்னர் தன் மகன்களை சாந்திபனி முனிவரிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார். இத்தனை காலமும் மாடு மேய்த்து திரிந்த அந்த இளைஞர்கள் இப்போது அறிவியல், அரசியல், கணிதம், சகுனக்கலை, வைரங்களுக்கு பட்டை தீட்டும் கலை என சகல சாஸ்திரங்களையும் ஆசானிடம் கற்றனர். பயிற்சி முடிந்ததும் ஆசானிடம், குருவே, தங்களுக்கு தர வேண்டிய குருதட்சணை என்ன என்றதும் குரு ஏதும் பேசாமல் அருகில் இருந்த தன் மனைவியை பார்த்தார். அவளது கண்களில் கண்ணீர் பணிந்திருந்தது. தாயே, தங்கள் கண்கள் பனித்திருக்கின்றன. தங்கள் ஏதோ எங்களிடம் கேட்க விரும்புகிறீர்கள், தாராளமாக கேளுங்கள் என்றன. கிருஷ்ணரும் பலராமரும் குறுக்கிட்ட சாந்திபனி முனிவர் அவர்களிடம், சீடர்களே, எங்கள் மகனுடன் பிரபாஷா சாத்திர குஜராத்தில் உள்ள சோமநாதம் என கருதப்படுகிறது கடற்கரைக்கு சென்றிருந்தோம். அவன் அதில் மூழ்கிவிட்டான். அவனை மீட்டு தர வேண்டும் என்றன.
இறந்து போன ஒருவனை மீட்பதென்றால் அது தெய்வத்தாலேயே முடியும். இங்கே பகவான் இரட்டை அவதாரம் எடுத்து வந்துள்ளார். அவரால் முடியாததுதான் என்ன? அவரிடம் ஆசி பெற்று உடனே புறப்பட்டு கடற்கரையில் நின்றன. கிருஷ்ண பலராமர் சமுத்திரராஜன் அவர்களின் திவ்ய தரிசனம் கண்டு ஓடோடி வந்து பணிந்தான். ஸ்ரீகிருஷ்ணா, நான் தங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? உன்னிடம் மூழ்கியுள்ள எங்கள் குரு சாந்திபனியின் மகனை திருப்பிக் கொடு என்றார். கிருஷ்ணர், தேவாதி தேவா, அவன் எனக்குள் இல்லை. அவனை என்னுள் மூழ்கி அட்டுழியம் செய்து கொண்டிருக்கும் பஞ்சசனன் என்னும் அசுரன் பிடித்து சென்றான். ஒருவேளை அச்சிறுவனை அவன் உயிருடன் விழுங்கி இருக்க கூடும். சங்கு வடிவில் என்னுள் மறைந்திருக்கும் அவனை பிடித்தால் விபரம் தெரியும் என்றான் பணிவுடன். கிருஷ்ணா பலராமர் சற்றும் தாமதிக்காமல் கடலுக்குள் சென்றனர். அங்கே சங்கின் வடிவில் உருண்டு கொண்டிருந்த பஞ்சஜனை பிடித்தனர். அவனது வயிற்றை கிழித்தார் கிருஷ்ணர். உள்ளே சிறுவன் இல்லை. சங்கு வடிவ அசுரனை கொன்று வெளியே தூக்கி வந்தனர். அவர்கள் நேராக யமலோகம் சென்றனர். யமலோக வாசலை யமதர்ம ராஜா அவர்களை தன்னிட்டு வரவேற்றனர். காலனே, எங்கள் குருவின் மகன் இங்கிருந்தால் உடனே எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றார். தங்கள் கட்டளை என் பாக்கியம் என்றவன் சிறுவனை அழைத்து வந்தான். அவர்கள் சிறுவனை குருவிடம் ஒப்படைத்தனர். சாந்திமணி முனிவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சீடர்களே, நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இருப்பினும் குரு என்ற முறையில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் இந்த யுகத்தில் பேசப்படுபவர்களாக இருப்பீர்கள். உங்கள் போதனைகள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார். பயிற்சி முடித்து மதுராவுக்கு அவர்கள் திரும்பினார். கிருஷ்ணர் கதையில பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. கிருஷ்ணர் கதையில அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இதை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை நல்லபடியா வாழ்ந்து முடிப்போம். பிறப்பு ஒரு முறை தான், அதுக்கப்புறம் பிறப்பமானு தெரியாது. அதனால நீங்க பிறந்துட்டீங்க, நீங்க நல்லபடியா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம இது மாதிரி பக்தி, ஆன்மீகம், இந்த மாதிரி தகவல்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு மனித வாழ்க்கையில தான் இறைவனை காணலாம் அப்படின்னுங்கிற மாதிரி அஹ், கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அதனால இந்த மனித வாழ்க்கையில நம்ம இறைவனை காணலாம். Thank you for வாட்சிங். D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.